வணக்கம், நான் உங்கள் சசிகுமார். இன்றைக்கி வந்து இந்த பஞ்சாங்கத்தில் இருக்கிறதுல ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்ல போகிறேங்க. இந்த பஞ்சாங்கத்தில் பதினஞ்சு திதிகள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், இருபத்தேழு நாமயோகங்கள், பதினோரு கர்ணங்கள். அதில் இருபத்தேழு நாம யோகத்தை பற்றி நீ சொல்ல போகிறேன். அந்த இருபத்தேழு நாம யோகத்தில் ஃபஸ்ட்டு வர நாம யோகம் வந்து விஷ்கம்பம் நாமயோகம். இந்த நாமயோகத்துக்கு யோகியாக வந்துடுறார் சனி பகவான், அவயோகியாக வந்துடுறார் சந்திர பகவான். இந்த நாமகத்து யோகத்துக்கு யோக நட்சத்திரம் பூச நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரம் அன்னைக்கு போய் வசிஷ்டேஸ்வரர் அப்படின்னு ஒரு ஈஸ்வரர், அந்த ஈஸ்வரருக்கு வில்வையால் அர்ச்சனை செய்து அபிஷேகம் செய்து ஆராதனைகள் செய்து, புரியுதுங்களா? அந்த நாமயோகத்தில் பிறந்தவர்கள் அந்த ஈசனை சிவபெருமானை வழிபாடு செய்தால் அவர் வாழ்க்கையில் எல்லா விதமான யோகங்கள் நிச்சயமாக கிடைக்கும். புரியுங்களா? எல்லாருமே ராசி, நட்சத்திரம், லக்னம் இது தெரிஞ்சவங்களா? இதை தவிர்த்து ஒரு வந்து தெரிஞ்சுக்கணுன்னா திதி, நாம யோகம், கரணம், இது நட்சத்திரம் இதெல்லாம் நிச்சயமாக தெரிஞ்சுக்கணும். அதில் ஃபஸ்ட்டு அந்த இருபத்தி ஏழு நாம யோகத்தில் முதலாவது ஒரு நாம யோகம் வந்து பார்த்திங்கன்னா விஸ்வகம்பம் நாம யோகம். இந்த விஸ்வகம்ப நாம யோகத்துக்குள்ள அது வந்து சுபயோகம் சொல்ல முடியாது, புரியுங்களா? அவர் வந்து ஒரு அசுபகரணம் தான், யோகம்தான், அசுபத்தோட யோகம் தான். சனி வந்து ஒரு சுபர்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த லக்னத்தில் இந்த யோகத்தில் பிறந்தவங்களுக்கு அவர் தான் யோகியாயிடுறார். ஒரு யோகத்தை கொடுக்குற தன்மை வந்து இப்போ சனி மகாதசை அவர்கள் எந்த ராசி எந்த நட்சத்திரங்கள் இருந்தாலும் அவர் முழு யோகத்தை கொடுக்கறது வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த யோகத்தை கொடுத்த அந்த கடமைப்பட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவர் தான் தர்மராஜா, அவர் தான் யோகராஜா, அவரே சனி பகவான். சனி பகவான் ஒரு ஒரு நீதிமான், எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், சரிங்களா? சனி பகவானுக்கு வாகனம் காகம். இந்த காகத்துக்கு வந்து வைக்கிறதும் அந்த ஈசனை வழிபாடு செய்வதும், அப்படிங்களா? சிவனோட பெயர் கூடி சேர்ந்து வர்றது தான் அந்த சனீஸ்வரர். இந்த சனீஸ்வரர் வந்து எல்லோருக்குமே வந்து இது யாருக்கும் கட்டுப்பட்டவர் கிடையாது. இவர் சுதந்திர, இந்த இந்த நாமயோகத்தில் பிறந்தவங்க எல்லாருமே சுதந்திரமாக இருக்கணும், யாருக்கும் கட்டுப்பட்டவங்க கிடையாது. ஒரு நீதிமான், நேர்மையாக இருக்கணும், உண்மையை பேசணும், உண்மையாக இருக்கணும், சரிங்களா? அவங்களுக்கு வந்து தப்பு செஞ்சால் பிடிக்காது, தவறானவர்களை சுட்டி காட்டுவார்கள், சரிங்களா? யாருமே தவறு செய்கிறாங்கன்னா எங்களை கரெக்டாக சுட்டி காட்டுவாங்க, சரிங்களா? இது வந்து சனி பகவானை வழிபாடு பண்ணணும் நிச்சயமாக. அவயோகி அப்படின்னு இருக்கும்போது அவயோக நட்சத்திரம் சந்திர பகவான், சந்திரன் சந்திரன் வந்து ஒரு நட்சத்திரம் திருவோணம். அவயோக நட்சத்திரத்துக்கு அதிபதி அந்த திருவோண நட்சத்திரம் அன்னைக்கு திருவாக்கரை சந்திரமௌலீஸ்வரரை போய் வழிபாடு பண்ணணும். வழிபாடு பண்ணால் இவங்களுக்கு அந்த அவயோகத்தன்மையை வந்து நீங்கும். சந்திரன் அவயோகியாக வந்துடுறார். இந்த நாமயோகத்தில் பிறந்தவங்களுக்கு யோகி சனி, அவயோகி வந்து சந்திரன் அப்படிங்களா? அந்த சந்திரனை வந்து அந்த அவயோக நட்சத்திரம் வந்து திருவோணம். அவயோக நட்சத்திரம் அன்றைக்கி வந்து அவங்க வந்து நிச்சயமாக வந்து எந்த ஒரு வேலையும் செஞ்சு வச்சுக்கூடாது. இதெல்லாம் தேவையில்லாம பிரச்சனை சிக்கல்லாம் மாட்டேன். யோக நட்சத்திரம் பூசம். அந்த பூச நட்சத்திரத்தில் அவங்க என்ன வேணால் செய்யலாம். எது செய்தாலும் அவங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய வெற்றிகள் கிடைக்கும், நிச்சயம் கிடைக்கும். பொதுவாக நட்சத்திரத்தில் தாராபலன் பார்ப்பாங்க எல்லாருமே. அதே மாதிரி நாம யோகத்தில் யோக நட்சத்திரமும் தெரிஞ்சு வழிபாடு பண்ணிங்கன்னா அவங்க நிச்சயமாக யோகத்தன்மை தான் கண்டிப்பாக செய்யும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அந்த குணாதிசயங்கள் எப்படி, அவங்களோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க நீதிமாக நேர்மையாக இருப்பாங்க, உண்மையாக இருப்பாங்க. புரியுங்களா? வக்கீலாக இருப்பாங்க, ஒரு பஞ்சாயத்து தலைவராக இருப்பாங்க, ஒரு கவுன்சிலராக இருப்பாங்க, மக்களை வந்து அதிகமாக சந்திக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. சரிங்களா? எல்லாருக்குமே வந்து பிடித்தவர்களாக இருப்பாங்க. ஆனால் இவங்க பேசுகிறதெல்லாம் நிறைய பேருக்கு பிடிக்காது. சனி வந்து பார்வை வந்து ஒரு துஷ்ட பார்வை தான். ஆனால் வந்து அவருக்கு வந்து நல்லது யார் கெட்டவன் யாருன்னு தெரியும் போது கெட்டது வந்து மூஞ்சிக்கு நேராக பேசிடுவாங்க. இருந்தாலும் நம்ம பேசக்கூடியவர்கள் வந்து விஸ்வகம்ப நாம யோகத்தில் பிறந்தவங்களுக்கு நிச்சயமாக இது வந்து நடக்கும். நாம யோகத்தில் பிறந்தவங்க சனி பகவானை நிச்சயமாக வழிபாடு பண்ணிக்கொண்டே இருக்கணும். சரிங்களா? சிவபெருமானை வழிபாடு பண்ணிக்கொண்டே இருக்கணும். அதுவும் வசிஷ்டேஸ்வரரை வழிபாடு பண்ணணும். உங்கள் ஊரில் உங்கள் ஏரியாவில் எந்த ஏரியாவில் இருந்தாலும் அந்த வசிஷ்டேஸ்வரர் ஈஸ்வரர் வழிபாடு, சிவ வழிபாடு. சிவ வழிபாடு சிவன் வந்து அபிஷேக பிரியர். பால், தேர், பன்னீர் ஒவ்வொன்றுக்கும் ஒரு பலன். இப்போ தயிர் வாங்கி கொடுத்தாங்கன்னா செல்வங்கள் சேரும். தேன் வாங்கி கொடுத்தா தித்திப்பான விஷயங்கள் வீட்டில் நடக்கும். குடும்பத்தில் வீட்டில் நல்லா படிப்பாங்க. நீங்கள் நல்லா படிக்கணும், நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கணும், நல்ல வேலையில் பதவி கிடைக்கணும் அப்படின்னா இந்த நாமயோகத்தில் பிறந்தவங்க நிச்சயமாக வந்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து வந்தால் நிச்சயம் வாழ்வில் பல பல வெற்றிகளை சந்தோஷங்களை நிச்சயமாக பெற முடியும் அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். அவங்களுக்கு பண்ணும்போது தான் அது தெரியும். வழிபாடு செய், நான் செய்த பாவம், என் தாய் வழி செய்த பாவம், என் தந்தை வழி செய்த பாவம், என் முன்னோர்கள் செய்த பாவம், அப்படி தான் வேண்டணும். அப்படி வேண்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நல்லது நடந்துகிட்டே இருக்கும். உங்களோட கர்மா, கர்மகாரகன் கர்ம வினை தீர்ப்பவன் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்படக்கூடியன்ற முக்கியமான விஷயம் வந்து சனி பகவான் வந்து ஒரு ஒரு நல்லவரே. நல்ல வழியில் போனால் நல்ல வழிக்கிட்டு போவாருங்க. அவர் தப்பானவரே கிடையாது. எல்லாருமே தப்பாகவே சித்தரிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு சனி சனி பார்க்குறாரு, அதனால் கால காலதாமதம் தான். எல்லாமே லேட்டாக கிடைச்சாலும் லேட்டஸ்ட்டாக தான் கிடைக்கும் சனியை பொறுத்தவரையும். இந்த கா இந்த யாம யோகத்தில் பிறந்தவங்களுக்கும் அவன் அப்படித்தான். பின்யோக ஜாதகம் மாதிரி வயசாக வயசாக தான் நல்லா இருப்பாங்க, தீர்க்க ஆயுளோடு இருப்பாங்க. புரியுங்களா? சனி வந்து யோகாதிபதியாக வந்துட்டாலே பின்யோக ஜாதகம் தான். அவர் தசா புத்திகள் வரும்போது அவங்க வாழ்க்கையில் நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இருக்கும். அவங்க எந்த ராசியாக இருந்தாலும் பரவாயில்ல, நட்சத்திரம் இருந்தாலும் பரவாயில்ல, அதெல்லாம் பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. யோகாதிபதி யோகத்தை கொடுப்பார். ஒரு வீடு வாங்குவது யோகம், ஒரு வண்டி வாங்குவது யோகம், நல்ல திருமண வாழ்க்கை அமைவது ஒரு யோகம், நல்ல பிள்ளைகள் அமைவது ஒரு யோகம். சரிங்களா? அந்த யோகத்தை அவங்க வாழ்க்கையில் இந்த கர்மால இந்த ஜென்மத்தில் என்னெல்லாம் யோகம் கிடைக்கணும் இருக்கிறதோ அத்தனை யோகமும் தரக்கூடியவர் சனி பகவான். அந்த யோக நட்சத்திரம் பூச நட்சத்திரம், அவயோக நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம், சந்திரன். சரிங்களா? சந்திரனை வந்து நம்ம மனோகாரகன்னு சொல்லுவோம். ஆனால் சனியை வந்து நம்ம ஸோ பிரில்லியன்ட் இருக்கிறதா பெஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு. அதான் இருபத்தி ஏழு நாம யோகத்தில் ஃபஸ்ட்டு அவர் தான் வர்றார். அந்த நாம யோகத்துக்கு நான் அதிபதியே வந்து அவர் தான் இல்லைங்களா? அதி அதி தேவதை வசிஷ்டேஸ்வரர். அந்த ஈஸ்வரர் வழிபாடு செய்தால் உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றிகள் நீங்கும், சந்தோஷ வாழ்வு பெருகும், நிச்சயம் பெறும். உங்கள் ஏரியாவில் எங்கே வசிஷ்டேஸ்வரர் இருக்கான்னு பாருங்கள். அந்த ஈஸ்வரர் வழிபாடு நிறைய ஈஸ்வரர் இருக்கார். சரி, வசிஷ்டேஸ்வரர் தான் வழிபாடு பண்ணணுமா அப்படின்னு உங்கள் ஏரியாவில் எங்கே வசிஷ்டேஸ்வரர் இருக்காரோ அந்த நாட்களில் பூச நட்சத்திரம் அன்னைக்கு போய் வழிபாடு செஞ்சிங்கன்னா ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வில்வ இலையால் அர்ச்சனை செய்து அபிஷேகத்துக்கு ஏதாவது சிவபெருமானுக்கு எதனா வாங்கி கொடுத்துட்டு வாங்க. அபிஷேகம் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, அபிஷேகம் பண்ணாலும் பரவாயில்ல, நீங்கள் சிவபெருமானுக்கு போய் அபிஷேகத்துக்கு ஏதாவது கொடுத்துட்டு வந்துடணும். கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து அவருக்கு அவர் என்ன கிடைக்குன்றதை நீங்கள் கேட்கக்கூடாது. உங்கள் யோகத்தை இந்த ஜென்மத்தில் என்ன கிடைக்குமோ அவர் கொடுப்பார். சும்மா ஒரே ஒரு வாட்டி வந்து நம்ம செஞ்சுட்டு இந்த மாதத்தில் ஒரே ஒரு பூசத்தை மட்டும் செஞ்சுட்டு நான் செஞ்சுட்டேன் சார் எதுவும் அதெல்லாம் சொல்லக்கூடாதுங்க. கம்பல்சரி நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒவ்வொரு முறையும் நீங்கள் வந்து உங்கள் யோகத்தை வந்து கிடைக்கணும்னா உங்களுக்கு என்ன தேவை? இப்போது ஒரு கார் வாங்குறீங்க, ஒரு வீடு வாங்குறீங்க, ஒரு வீடு கட்டணும், ஒரு பிஸ்னஸ் வந்து நல்லா டெவலப்மெண்ட் பண்ணணும். அப்போல்லாம் ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் இந்த இந்த நாம யோகத்தில் பிரிந்தால், விஸ்வகர்ம நாம யோகத்தில் கொண்டு வந்தால் நிச்சயமாக நீங்கள் போய் அவர் போய் வழிபாடு பண்ணணும். அது எந்த ஊரில் இருந்தாலும் சரி, புரியுங்களா? போயிட்டு வாங்க, போயிட்டு வந்து பாருங்கள் உங்களுக்கு என்ன யோகம் கிடைக்குது, என்ன கிடைக்க வேண்டியது கிடைக்குது அப்படிங்களா? அது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும், புரியுங்களா? நம்ம என்ன கிடைக்கணும்னு நம்மளுக்கு இருக்கு விதி இருக்குதோ அது நிச்சயமாக கிடைக்கும். சனி கொடுப்பார். சனி கொடுத்தார் யார் தடுப்பார்? எந்த நவகிரகமும் தடுக்காது, சரிங்களா? சனி எந்த நவகிரகம் அவர் கொடுக்க ஆரம்பிச்சா அவர் உசிலாக அவர் கொடுக்க மாட்டார். அவர் கொடுக்கணும்னு நினச்சா எந்த கிரகமும் அவரை தடுக்காது, சரிங்களா? அவர் பார்வையெல்லாம் சுபத்தன்மை தான். யோகாதிபதி பார்த்தா நன்மை நடக்குமா தீமை நடக்குமா? அவர் உங்களை பொறுத்தவரை யோகி, யோகி சனி பகவான் யோகி, யோக பார்வை. அவர் பார்வை பதிவு எல்லாமே உங்களுக்கு யோகத்தன்மை தான் விழும், தீய பார்வையாக அமையாது. அவர் யோகியாக வந்துடுறதால யோகத்தை கொடுப்பார். கால தாமதமாக கொடுப்பார், சீக்கிரம் கொடுக்க மாட்டார், கொஞ்சம் லேட்டாக தான் கொடுப்பார். ஆனால் நல்லதே நடக்கும். அவர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா யாராலையும் தடுக்க முடியாது. அவர் சுபிட்சத்தை சொல்லவும் முடியாது. ஒரு அற்புதமான கிரகம் வந்து என்னை பொறுத்தவரையும் சனி பகவான் தான் நான் சொல்லுவேன். காகத்துக்கு சாப்பிட வைங்க, அப்படிங்களா? சனி பகவானை வழிபாடு பண்ணுங்க, சிவ வழிபாடை பண்ணுங்க. அதுவும் வசிஷ்டேஸ்வரை வழிபாடு செய்தால் உங்கள் வாழ்வில் வசந்தங்கள் நிச்சயமாக காண்பீர்கள். உண்மை, அப்படிங்களா? ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு ஜோதிட ரீதியான சந்தேகம் இருந்திருந்தால் என்னை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.